வணக்கம், STR Carsலேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலான்கோ A1 rolls இருக்குது. கூகுள் மேப்பில் STR Carsனு போட்டால் போதும், நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். இன்றைக்கி ஃபஸ்ட் வெஹிக்கிளாக பார்க்க போகிறது மாருதி ஏ ஸ்டார் 2010 மாடல், ரெண்டு ஓனர், FC லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா 80%க்கு மேலே இருக்குது. பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 20 வரையுமே கிளைம் பண்ணலாம். பைக்கில் ஒரு சின்ன வண்டி, ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும் சிட்டி யூஸ்க்கு. பட்ஜெட் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,78,000 நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது, பெஸ்ட்டான ஒரு நெகோஷியேட் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் 2012 மாடல் நானோ இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நானோ பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட் 2012லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரூபா வரையுமே வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. இன்டீரியர் பாருங்கள், இது கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் சேல் வந்துருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர் லாக் ஆயிருக்கு. வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 தான் கோட் பண்ணுறேன், ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு சாண்ட்ரோ இருக்குது. FC லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 2002 model Santro zip drive. Tyre point பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள். மைலேஜ் பொறுத்தளவுக்கு 17 to 18 வரைக்கும் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட் ஒரு வரையும் ஒன்று ஒன்னே கால் வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபாய் தான், ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2004 மாடல் இண்டிகா, FC லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட டயர் பாயிண்ட் ஆகட்டும், வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்று ஒன்றே கலரி போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 88,000 ரூபா மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Santro.
பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலு டயருமே நியூ டயர் போட்டிருக்காங்க. ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது டயர் கண்டிஷன். இன்டீரியர் பாருங்கள். இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 78,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் 13 மாடல் இண்டிகோ இருக்குது. கஸ்டமர் தான் பார்க்கிங்ஸ் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு டீசல் இன்ஜின், மைலேஜ் 25 வரையும் கிடைக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. பேக்கும் அதே கண்டிஷனில் தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள். மைலேஜ் 23 டு 25 வரைக்கும் நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,38,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இல்லை பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன்று அசன்ட் இருக்குது. கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. ரியரில் பாருங்கள். ரியர் இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர் ஸ்பேஸும் சூப்பராக இருக்குங்க. லாக் பண்ணி வச்சுருக்காங்க. 2003 மாடல் அசன்ட்டு. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேயே ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இது போக இன்னும் ஒரு ரெண்டு 7 சீட்டர் இருக்குது. அதோட டீட்டெயிலுக்கு சொல்கிறேன். ஒரு அல்டிமேட் கண்டிஷனில் ஒரு இனோவா பார்க்க போகிறோம். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வண்டியோட நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான். லோ பட்ஜெட்டில் ஒரு எஸ்யூவி. இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இனோவா ரொம்பவே டிமாண்ட் தான். 2006 மாடல் இன்றைக்கி டேட்டுக்கு 5 ரூபா 6 ரூபாலாம் கோட் பண்ணிட்டுருக்குங்க. 2006 மாடல் தான். வண்டியோட ப்ரைஸ் ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ண போகிறோம். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூஃப் ஏசி வந்துருங்க. இந்த டைப் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்றைக்கி ரேட்டுக்கு நான் சொன்ன மாதிரி 5 ரூபா வரையுமே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான். வெறும் 3,48,000 ரூபாய்க்கு ஒரு இனோவா. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினீங்கனாலும் இனோவா எடுக்க முடியாது. ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டியும் நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு தவேரா இருக்குது. தவேரா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 2005 மாடல், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் 80% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இந்த வண்டியுமே ஒன் டே ஆஃபர் ப்ரைஸ் தான் நம்ம கோட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 2.75லாம் போயிட்டு இருக்கு இந்த வண்டி. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
மைலேஜ் பொறுத்த வரைக்கும் தவிர 18லேருந்து நீங்கள் 22 வரையுமே கொண்டு வரலாம். அது உங்கள் டிரைவிங் ஸ்கில் பொறுத்து. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,88,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதில் போட்டிருக்க எல்லா வண்டியுமே ஒன் டே ஆஃபர் தான் கோட் பண்ணியிருக்கேன். பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். பெஸ்ட்டான ஒரு லோன் ஆப்ஷனும் இருக்குது. லோ பட்ஜெட்டுக்கு லோன் கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷ் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த இனோவா தவிர பொறுத்தளவுக்கு 50% லோன் பண்ணி தரேங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.